ஓம் நமோ நாராயணா, ஓம் நமச்சிவாயா, ஓம் சக்தி, இது மூணுமே எனக்குள்ளேயே இருக்கிறத நான் வழிபட்டது. கோவில் கோவிலாக போய் வழிபடல. ஏன்னா ஓம் நமோ நாராயணா என்னை காப்பாத்தப்பா, என்ன மூச்சா இருக்கிற நீன்ற. ஓம் சக்தி குண்டலி சக்தியா என் உடல்ல உஷ்ணத்தை சீராக வச்சுக்க அம்மா தாயே அப்படின்னு சொல்கிறேன். ஓம் நமச்சிவாயா, அப்பா நான் நல்லா பேசணும், எனக்கு ஒளி வரணும், தொத்துவாய் ஆகிடக்கூடாது, அதுக்கு நீ தான் துணைகணும், ஓம் நமச்சிவாயான்னு சொல்கிறேன். அப்போது முப்பொருளையும் நான் வழிபட்டு தான் வணங்கி தான் வாழறேன். இந்த முப்பொருள் இல்லைன்னா நானுன்றது ஒன்று இல்லை இல்லையா? நானுன்றது என்னோட இருக்கணுமே தவிர நானுன்றது ஊ மேலே பாயக்கூடாது. அது ஆணவத்தினுடைய உச்சம் இல்லையா?
ம். ம்.
ஆனால் நானுன்றது ஒன்று இல்லைன்னா நீன்றது ஒன்று இருக்க மாட்டேன் இல்லையா?
நிச்சயம்.
என்கிட்ட ஒருத்தர் வந்தார், சாமி நான் நான் என்றமே அது ஆணவம் இல்லையா? இல்லைப்பா, அறியாமையில் ஆணவம்னு சொல்கிறேன். நானுன்றது ஒன்று இல்லைன்னா நீன்றது ஒன்று இருக்க மாட்டேப்பா அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, நான் இருக்கிற வரைக்கும் தான் என்னுடைய வாழ்வு நடக்கும். நான் என்ற ஆன்மா போச்சுன்னா எனக்கு வாழ்வு இல்லை. அதே மாதிரி நீன்ற ஆன்மா நான்ன்றது இருந்தால் தான் உன்னை பார்க்க முடியும், உன்னை அறிய முடியும். நான் இல்லை நான் உன்னை எப்படி அறிய முடியும்?
நிச்சயமா.
முடியாது.
முடியாது.
அப்போ நான் அவசியம். இந்த நான்ன்றது எப்படிப்பட்டதா இருக்கிறோம்? பல பேருக்கு அன்பு செய்கிற நானா, பல பேரை அடக்கிற நானா இருக்கக்கூடாது.
ம்.
அது ஆணவத்தினுடைய உச்சம் அது.
ம். ம்.
அதனால அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமா. நான் எல்லாரும் பிறவாவ நதி வேணும்னு சொன்னாங்க, நான் பிறப்பேன். என்னடா பாவி, எல்லாரும் வைகுந்தத்துக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்டாங்க, நீ மட்டும் வரமாட்டேன்னு சொல்றிய, என்ன உனக்கு அவ்வளோ கெட்ட புத்தி? இல்லை, நான் வைகுந்தத்துக்கு வந்து என்ன பண்ண போறேன்? நான் இங்கிருந்து நான் இறைவா உனக்கு தொண்டு செய்வேன், அங்கே வந்தால் தொண்டு கூட செய்ய முடியாது.
ஆமா.
அதனால எனக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வு வேணும்னா,
ஆ.
எல்லாரும் பிறவா நிலை வேணும்னா, அவன் மரணம் இல்லா பெருவாழ்வு வேணும்னா உனக்கு தொண்டு செய்தேங்கண்டா அதை ஸ்ரீரங்கத்துல அப்படின்னு. அப்ப அவனுடைய குணம் பத்தி இல்லையா?
ம்.
உயர்ந்த குணம் இல்லையா? அது மாதிரி மனிதன் பிறக்கணும்.
ம்.
பிறக்கலைன்னா உலகம்னு ஒண்ணு இருக்காது.
ம்.
ஆனா நீ பிறந்த பயனை உலகத்துக்கு சொல்லணும். அவன் தான் ஆறறிவு மனிதன். என் வீடு, என் வாழ்க்கை, என் பணம், என் சொத்து, என் புள்ள, என் குட்டின்னு வாழ்ந்தவன் வந்து ஒரு மிருகம்.
அவன் மனிதன் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் 3 அறிவோட வாழறவன்.
ம்.
ஆனா 6 அறிவுன்னு ஏமாத்தின்னுக்கிறான் இல்லையா? தாய் வயிற்றிலிருந்து முட்டி மோதி பலம் கொண்டு வந்து விழுந்தான், அது ஒரு அறிவு.
ம்.
குழந்தை எந்து உந்துன்னு வேற்றுமை இல்லாம வளர்ந்தான், அது ஒரு அறிவு.
ம்.
குறிப்பிட்ட காலம் வந்தோடனே என் மனைவி, என் வீடு, என் தாயின்னு வாழ்ந்தான், அது ஒரு அறிவு இல்லையா?
ம். ம்.
அப்போ ஜீவனா பிறந்தான், சக்தியா பிறந்தான், ஜீவனா வளர்ந்தான், மனமா வாழ்ந்தான், பிணமா போயிட்டாமா
ம். ம்.
இல்ல? அப்ப 3 அறிவுல வாழறான் மனுஷன்.
ம்.
ஆனா இவன் 6 அறிவுன்னு ஏமாத்துறான். 6 அறிவா இருந்தான் மகான், 6 அறிவு இல்லாம இல்லை, 6 அறிவோடு இருந்தான், வாழ்ந்தான். அவனுக்கு என்ன எப்படி 6 அறிவு? மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, 6லயும் மூச்சு ஏங்குச்சு.
ம்.
அந்த 6லயும் ஏங்கும் போது 6 ஸ்தானமும் அறிவு சார்ந்த ஸ்தானங்கள். அந்த 6 அறிவும் இயங்கும் போது அவன் 6 அறிவு மனிதன் தான். அவன் குடும்பத்துக்காக வாழல, உலகத்துக்காக வாழ்ந்தான்.
சந்திரனும் சூரியனும் இந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் வருது. அப்போ அது சந்திரனும் சூரியனும் இந்த சித்திரை மாதம் மட்டும், சித்திரை மாதம் ஒரே நேர்கோட்டில் வருது.
யாரு? சித்ரா பௌர்ணமி அன்னைக்கா?
அந்த அன்னைக்கு நம்ம வந்து தியானம் பண்ணால் நல்லா சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படிங்க? சந்திரன் சூரியன்.
அதுக்கு தான் நாம் இங்கே கூட அதுதான் சொன்னேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கேள்வி கேட்கல கேட்டேங்க. இந்த நாளில் பாடம் பண்ணும்போது ஒரு 10 ரூபாய் கிடைக்குதுன்னா இந்த நாளில் நீங்கள் உழைக்கும் போது ஒரு 100 ரூபாவாக கிடைக்கும். ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு நாள், இயற்கையே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதை நாம் சாமர்த்தியத்தை கொண்டு அதை பயன்படுத்திக்கணும். ஒரு தொழில் செய்யணும்னா கூட காலம் பார்த்து செய்யணும். நல்லா மழை காலத்தில் போய் நான் உப்பு வித்துன்னு கூடாது, அது கரைஞ்சி காற்றோட போயிடும். நல்லா புயல் அடிக்கும் போதே மாவு வித்துன்னு கூடாது. அப்போ தொழில் செய்யறதுக்கே ஒரு கால நேரத்தை பார்க்கணும். அப்படின்னும் போது நம்ம பிறவியை அழிக்கக்கூடிய ஒரு பாடம் பண்ணும்போதே கால நேரத்தை நம்ம கவனிக்கணும். சரிங்களா? அப்படி ஒரு காலம் இன்னைக்கு இந்த நாள் எதே சித்ரா பௌர்ணமி. அப்போ இதை நாம் சாமர்த்தியமாக பயன்படுத்திக்கின்னு திறம்பட பண்ணணும்.
ஆ.
ஏன்னா ஐயா சொல்லுவார், எப்பா இப்போ உக்காருங்க, எப்போ நான் மணி அடிக்கிறேனோ அப்போ தான் நீங்கள் ஏந்துக்கணும். அது வரைக்கும் சிலை மாதிரி அங்கேயே உக்காந்துக்கணும்னு. ஆ சரி சாமி சரி சாமின்னுவாங்க. ஒரு 10 நிமிஷம் போயிருக்கோம், ஒருத்தர் அப்படி நெளிவார். ஒரு காலவர் போயிருக்கோம், இன்னொருத்தர் நெளிவார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் படுத்தே படுத்துருவார். ஏன்டா டேய் உங்களை உக்காந்து பாடம் பண்ண சொன்னால் உக்காந்து தூங்கி நறுக்கிறீங்கன்னுவார். அருமை தெரியல. இந்த நாளில் ஒரு வேலை கேட்டுட்டு இவ்வளோ பெரிய ஏற்பாடை பண்ணி நீங்கள் உக்காருன்னா நமக்கு இது ஒரு வரமாக நினச்சிக்கணும். இங்கே கால் வலிக்குது உடம்பு வலிக்குது அப்படின்லாம் சொல்லாமல், ஐயோ இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தனால இதை நம்ம சாமர்த்தியம் பயன்படுத்திக்கின்னு 1 மணி நேரம் உட்கார சொன்னாங்களா 1.5 மணி நேரம் உட்காருவோம், 2 மணி நேரம் உட்காரு. நீங்கள் உட்காந்திங்கன்னா இதை செய்கிற நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு மாதம் கூட சந்தோஷம் வர மாட்டேங்குது. எப்போ கொடுக்க போறீங்கன்னு தெரியல. இன்னைக்காவது நான் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட. ஒருத்தர் கூட போ உட்கார சொல்லிட்டு ஏந்து வந்து திருப்பி மணி அடித்தாதான் ஏந்துக்கணும்.
சரிங்களா? அப்படியே நம்ம மேலே போனாலும் போகலாமேன்னு உக்காரணும். சரிங்களா? கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, எதையுமே நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா இங்கே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை மறைச்சி நிற்கிறதெல்லாம் விலகி நிற்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு இடம் இது. ஐயா உலாவன இடம். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கவசம் இருக்கு, உங்களுக்கு அது தெரியல. அதை நீங்கள் திறமையாக சாமர்த்தியமாக அதை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. சரிங்களா? அதுக்காக நாங்கள் ஒரு முன் எடுத்து வைக்கிறோம் ஒரு கால். நீங்கள் எங்கள் கூட வாங்கன்னா உங்களை கேட்குறோம். சரிங்களா? இந்த நாள் பார்க்குறோம், இன்னைக்கு நைட்டு பார்க்குறேன். சொல்லுங்கம்மா.
அப்புறம் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது இல்லை, அந்த நாள்ல வந்துட்டு இச்சா சக்தி, கிரியா சக்தி, யோகா சக்தி, அந்த மாதிரி 3 தெய்வங்களை அந்த நாள்ல கும்பிட்டா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்கிறாங்களே, அது எப்படிங்க?
ஆமாம். ம்
வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாள்.
ம் எங்கே போய் கொண்டு சொன்னாங்க? எங்கே போய் கொண்டு சொன்னாங்கம்மா? கோயிலில் கொண்டு சொன்னாங்களா? எங்கே கொண்டு சொன்னாங்க?
கோயில தாங்க, கோயில தான்.
கோயிலில் கொண்டு சொன்னாங்களா? கோயிலுன்னா இப்போ என்ன அர்த்தம்? அது பக்திக்கு வந்துட்டோம். நம்ம பெரியவங்க 3 படிநிலை வச்சுருக்காங்கப்பா, பக்தி, யோகம், ஞானம்.
ஞானம்.
நாம் ஏற்கனவே பக்தியில் தான் இருந்தோம், தப்பு இல்லை, எதையுமே நாம் தப்புன்னு சொல்கிறதே கிடையாது. அது ஒரு குழந்தை பருவம், அதுதான் நமக்கு புரிஞ்சுக்குது, ஓகே. இப்போ நமக்கு ஒரு அறிவு வந்து ஒரு மெச்சூரிட்டி பக்குவம் வந்து பக்தி பண்ணால் போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுக்கப்புறம் வேற ஒரு மாற்று வழி உண்டா அப்படின்னு யோசனை பண்ணதுக்கப்புறம் வந்தது தான் இந்த யோக பாதை. அப்போ ஒரு படிநிலை கீழே இருந்தோம், இப்போ அதுலேருந்து ஒரு படிநிலை மேலே வந்திருக்கோம். நாம் இங்கேருந்து சாமர்த்தியமாக இன்னொரு படி மேலே போகணும். அந்த படி எது? ஞானம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், திருப்பி நம்ம காலை யாரோ பூச்சி வலிக்கிற மாதிரி நாமளே வலிக்கு கீழே வந்துடுறோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம நோக்கமெல்லாம் எங்கே இருக்கணும்னா, இன்னும் எப்போ நம்ம மேலே போகிறது, எப்போ அந்த ஞானத்துக்கு போகிறதுன்னு அந்த யோசனை தான் இருக்கணும். திரும்பவும் கீழே வரக்கூடாது.
கீழே வரக்கூடாது.
சரிங்களா? அப்போ இச்சா சக்தினா என்ன?
சரி, என்ன
இப்போ நீங்கள் எல்லாம் வந்தீங்க, உங்களை எது உந்தி தள்ளுது, எங்கேருந்து உங்களுக்கு சக்தி வந்ததுன்னா அந்த மனசில் ஒரு இச்சை வந்ததுனால தான். இச்சா சக்தின்னு ஒரு சக்தி இல்லை. நம்ம மனசு இறைவன் படைக்கும் போதே ஒரு விஷயத்த, 4 விஷயத்த படைச்சிட்டான். இறைவன் பார்க்குறான், இவனடா கல்லு மாதிரி இருக்கிறானே, இவன் எப்போ இந்த மாதிரி இருந்தா எப்போ நம்மளை வந்து சேர்றது அப்படின்னு கருணை வச்சு, யாருக்கு கருணை வச்சு? ஆன்மாக்களுக்கு கருணை வச்சு கொடுத்தது தான் தனு கரணம் புவனம் போகம். புரியுதுலா? தனுனா இந்த உடம்பு, கரணம்னா ஒரு உடம்பு வேலை செய்யாது. அப்போ அதை உந்தி தள்ளுறதுக்கு மனசுன்னு ஒன்று வேணும். சித்தம், புத்தி, அகங்காரம். மனசுல இந்த 3 பொருளையும் வச்சு கொடுத்துட்டான், அதுக்கு பேர் கரணம். உடம்பை கொடுத்துட்டான், அதை வேலை செய்யறதுக்கு மனசையும் கொடுத்துட்டான். அப்போ இதெல்லாம் ஒரு இடத்துல போய் உக்காரணுமே, அப்போ அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், அதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும்னு கொடுத்தது தான் இந்த உலகம். அப்போ தனு கரணம் புவனம்ன்றது இந்த உலகம். இது 3 பொருளும் கொடுத்தானா பத்தாது, இவனுக்கு ஆசையை கொடுக்கணும்.
எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற எண்ணத்தை உண்டாக்கணும்னு கொடுத்தது தான் இச்சை. அப்போ இச்சா சக்தி எங்க இருக்குது? நம்ம மனசுல இருக்கு.
மனசுக்குள்ள இருக்கு.
எதையுமே நம்ம அடையணும்னு ஒரு உந்துதல் வருது இல்லையா, அதுக்கு பேர் தான் இச்சா சக்தி.
வருது வருது.
கோயிலில் இச்சா சக்தின்னு ஒன்று வச்சிருப்பான், கிரியா சக்தின்னு ஒரு சிலை வச்சிருப்பான், யோக சக்தி ஞான சக்தி சிலை வச்சுன்னா அது இல்லை வழிபாடு.
ஆ
நம்ம மனசுல இச்சை வந்ததுனால தான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? யோக சக்தியை, யோகத்தை கூட்டணும்னா நம்ம ஞான சக்தின்றது ஒன்று வரும். புரியுதுங்களா? எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு.
நமக்கு
பிரபஞ்ச அண்டம் தான் சொன்னாங்க, அண்டத்தில் இருக்கிறது எல்லாமே இந்த பிண்டத்தில் இருக்கு.
அப்ப கிரியா சக்தினா
நம்ம அதுதான் செயல்படுத்துறோம். ஒரு ஆசை வந்துடுச்சு, அதான் சொல்லுவாங்க, முடவனுக்கு கொம்பு தை மேலே ஆசை.
செயல்படுத்த.
அவனுக்கு கையும் இல்லை காலம் இல்லை, ஆனால் அவனுக்கு என்னென்னவோ மேலே இருக்கிற தேனை எப்படின்னா எடுத்துடணும் அப்படின்னு வருமா? வராது. இப்படியே காலம் ஓடிடும். அப்போது எனக்கு ஆசை வந்துச்சு, அந்த ஆசையை செயல்படுத்துறதுக்கு சக்தி இல்லை. அந்த சக்தியை கொடுக்குறது தான் கிரியா சக்தி. அந்த கிரியை என்னன்னா காரியம் செயல்படுது, அதுதான் கிரியை. புரியுதுங்களா? இதுதான் விஷயம். அப்போ எல்லாமே எங்கே இருக்குதுன்னா, பக்தியில் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அங்கே போயிடக்கூடாது, அது ஒரு காலம்.
இதுதான்.
யோகத்தில் எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் எது பிண்டன்னு தெரிஞ்சிருக்கணும், எது அண்டன்னு தெரிஞ்சிருக்கணும், இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சிருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஐயா விளக்கம் கொடுத்துட்டாரு. ஏதோ இங்கே மௌடிகமாக எதையுமே நம்ம கற்றுக் கொடுக்கல. அப்பா இதை சொல்லிட்டேன், நீ அப்படியே கண்ண முடியினே போ அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறோம். நீங்கள் சந்தேகம் கேட்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. நீங்கள் யாராவது சந்தேகம் கேட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் நாங்கள் எப்போ இருந்துக்கிறோமா? இல்லை, எப்போ கேட்பீங்கன்னு தான் இருந்துருக்குறோம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் இந்த ஹாலே அதுக்காக தான். சந்தேகம் வரணும், அந்த சந்தேகத்துக்கு தெளிவு வரணும். அந்த தெளிவு மூலமாக திரும்ப திரும்ப அந்த கீழே போகவே கூடாது, இன்னும் ஒரு படி மேலே நிற்கணும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணுறோம். சரிங்களா? இச்சை, மாய சக்தி எல்லாமே இந்த ஒரு விஷயம் தான்.